நாம் தமிழர் கட்சியோட தலைவர் சீமான் அவர்கள் நேற்று ஒரு மேடையில் தளபதியையும் தளபதி ஃபேன்ஸையும் ரொம்ப வரம்பு மீறி பேசியிருக்காரு. அதாவது அணில்கள் கிட்ட உங்களோட கொள்கை என்னன்னு கேட்டா தளபதி, திரும்ப உங்களோட கொள்கை என்னன்னு கேட்டா tvk அப்படின்ற மாதிரி தான் அணில்கள் சொல்லிட்டு சுத்திட்டு இருக்கு. ஸோ அணில்கள்லாம் கொஞ்சம் ஓரமா போய் விளையாடுங்க அப்படின்ற மாதிரி வழக்கம் போல சம்மந்தமே இல்லாம உளறி வச்சிருக்காரு. அண்ட் ஆல்சோ டிவிகேன்னு சொல்லும்போது எனக்கு வந்து டிவிகேன்னு தான் காதுல விழுது அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காரு. இது ஒரு காமெடின்னு சொல்லிட்டு கொத்தடிமை திண்டுக்கல் லியோனி அவர்கள் ஒரு இடத்துல பேசியிருந்தாரு. ஸோ அதை போயிட்டு காமெடின்னு நினைச்சு காப்பி அடிச்சு சீமான் அவர்கள் பேசியிருக்காரு. அண்ட் I think நேத்தி போதையில பேசியிருக்காருன்னு நினைக்கிறேன். ஏன்னா பேசிட்டு இருக்கும்போது மேடையிலிருந்து கீழே போயிட்டு யாரோடனோ சண்டைலாம் போடுறாரு. ஸோ சீமான் அவர்கள் மேல இருந்த ஒரு சின்ன சின்ன மரியாதையும் எல்லாருக்கும் போயிட்டு இருக்கு. And first of all Thalapathy பத்தியும் தமிழக வெற்றி கழகம் பத்தியும் சீமான் அவர்கள் பேசுறதுக்கே லாஜிக் இல்லை. ஏன்னா இப்போதைக்கு ஆட்சியில இருக்கிறது டிஎம்கே, தளபதி இப்பதான் அரசியலுக்குள்ளே வந்திருக்காரு. ஸோ தளபதி இன்னமும் 5 வருஷம் ஆட்சியில இருந்துட்டு டிஎம்கே மாதிரி ஊழல் பண்ண மாதிரி பேசிட்டு இருக்காரு. பொதுவா மற்ற அரசியல் கட்சிகள் எல்லாம் இப்போ ஆட்சியில இருக்கிறவங்க பண்ற தவறுகளை தான் சுட்டி காட்டுவாங்க. அண்ட் எல்லாருமே அதான் பண்ணிட்டு இருக்காங்க. பட் ஆட்சியில இல்லாத முதல் முறையா எலெக்ஷன்ல நிக்க போற தளபதியை பத்தி இவர் பேசிட்டு இருக்காருன்னா டெஃபினட்டா டிஎம்கே பாஜகன்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு கட்சி கிட்ட பணம் வாங்கியிருக்காரு. அப்படி இல்லைன்னா தளபதியை வேணும்னே சீண்டி தளபதி வந்து இவரை பத்தி பேச வைக்க முயற்சி பண்றாரு. பட் ஆனா தளபதி பாத்தீங்கன்னா சீமான் அவர்களை பெருசா பொருட்படுத்துறது கூட கிடையாது. சீமான் அவர்கள் ஸ்டார்டிங்ல இருந்தே அவ்வளவு விமர்சனங்கள் பண்ணிட்டு இருந்தா கூட நாம் அதுக்கு ரிப்ளை கொடுத்தாதான் அது அவங்களுக்கு பப்ளிசிட்டின்னு சொல்லிட்டு தளபதி தெளிவா கண்டுக்கிறதே இல்லை. விக்கிரவாண்டி மாநாட்டுல கூட இன்டைரக்டா தான் அடிச்சிருப்பாரு. அதாவது மேடையில ஆவேசமா ஆ ஊன்னு பேசிலாம் ஒண்ணுமே பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாரு. பட் சீமான் அவர்கள் அதுக்கப்புறம் நிறைய தடவை தளபதி பத்தி கதறி பார்த்துட்டாரு, யாருமே கண்டுக்கல. ஸோ இப்போ அதனால கொஞ்சம் வரம்பு மீறி பேச ஆரம்பிச்சிட்டாரு. அண்ட் சீமான் அவர்கள் என்ன முயற்சி பண்ணாலும் தளபதி கிட்ட இருந்து இவர் சம்பந்தமா பெருசா ரெஸ்பான்ஸ் வரப்போறது இல்லை. பட் இப்படி அநாகரிகமா வரம்பு மீறி பேசுறதால தளபதி ஃபேன்ஸ் கிட்ட நல்லா வாங்கி கட்டிக்க போறாரு. இவ்வளவு வருஷங்களா ஒரு 4-5 இளைஞர்கள் இவருக்கு ஓட்டு போட்டுட்டு இருந்தாங்க. இப்போ எல்லாருமே தளபதி பக்கம் திரும்பிட்டதால அந்த ஒரு காண்டையும் இவருக்கு இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மதுரை மாநாட்டில் சீமான் அவர்கள் பேத்தி தளபதி டைம் வேஸ்ட் பண்ண மாட்டாரு. பட் ஸ்டில் இன்டைரக்டா ஒரு அடியை போட்டா நல்லா இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை பத்தி உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. Thank you.